ஏய் ஜூம் படி.
அவன் கையை தட்டிட்டு உனக்கு பாடி நல்லா கிடைச்சி திருப்பி இருக்கலாம்.
நான் ஜூம் சைன்ல ஓட்டலாம் மாத்தேன்டா. ஆனா அவன் நேருக்கு நேர் அடிச்சு கை இருக்கா. ஆமா, எவ்வளவு ஃபீஸ் வச்சிருந்தேன் இன்ஜினியரிங்க்கு? முந்நூறுவாய்க்கு அன்லிமிட்டடா?
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளம் இறங்க தயாராக இருக்க வேண்டிய junior G N K C Kuttipalayam,
முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் அது வரல.
ஏய் ஏய் ஒழுங்கா போடுறா டேய்.
ஆனா வரலையே.
உனக்கு லைவே ஆஃப் பண்ண சொல்றான்டா.
ஏன்
எல்லாமே ஓரமா.
இவர்கிட்ட கேளு.
junior G N K C Kuttipalayam
நான் லைவ் ஆஃப் பண்ணிடுவேன்.
sports club Pudukkottai.
என்ன கேட்டாங்க? அவன் பைத்தியக்காரன்டா. ஜேபிஆர் காலேஜ் சென்னை. அம்மா இவன் வந்து இங்க விளையாண்டது தெரிஞ்சுன்னா பிரச்சனை ஏறுமாமா, ஃபைன் போட்டுருவாங்களாமா. என்னை மட்டும் தெரியாம வீடியோ எடுக்கணும். அப்புறம் அப்படி இருக்கிறவன் எதுக்கு இங்க வந்து விளையாடுறான்? லைஃப்னா அப்படி இப்படிங்கிறான். அவனை மட்டும் தெரியாத மாதிரி வீடியோ எடுக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த வீடியோ டெலிட் பண்ணுறதாம். அப்புறம் அடுத்த டீம் இன்னொரு டீமுக்காரங்க வந்து கேட்க மாட்டாங்க. அவர் ஏதோ கட் அவுட் எதுவும் கட்டிட்டாருன்னாரு. மொதல் ஏதாச்சும் கேள்றா. வெயில் அடிக்குது. யார் உமாரா?
ஆமா.
இன்னைக்கு சாயந்தரம் இங்கே நடந்து போயிட்டு இருந்தான். நம்ம
நேத்தாண்டா நேத்துமா
மணிதான் வந்துச்சு
எதுக்கும் போயிருப்ப.
அட்டிக்கு போகிறான். அந்த அண்ணன் ஏதோ சொன்னேன், என்ன சொன்னான்னு தெரியல.
பாத்தியா காலேஜ்
சீக்கிரம் சாகறதுக்கு முன்னோடி.
மறுபடியும் காலேஜ் போகிறதில்ல.
ம் இப்பவும் போகிறது இல்லை.
ரெண்டு ரெண்டு ஒன்றரை மாதம் இருக்கு, போகவே இல்லை.
ஆமாம், எக்ஸாம் வந்தவன் தானே.
நம்மளோட பிளானுக்கெல்லாம் வந்தான்ல, அதுலேருந்து போகல.
எக்ஸாம் டைம் வந்தப்போ வந்தவன்.
அதுலேருந்து இன்னும் போக கிடையாது. நானே போக மாட்டேன், நாளைக்கு போய் ஆக மாட்டான். போகவே இல்லைன்னா
ஏ அவன்
ஒரு வருஷம் வீணா போச்சு, இந்த வருஷம் வீணா போச்சு,
ஒரு வருஷம் இப்போ ஃபர்ஸ்ட் இயர் மறுபடியும் ரீஜாயின் பண்ணி அதுவும் போக மாட்டேங்குது.
அதுவும் வேஸ்டா போச்சு. அவன் போறது போயிடுவான்டா, வீட்டுல பண பிரச்சனைனால அவன் போறது இல்ல.
அப்புறம்
அதுக்கு சும்மா ரூம் போட்டு மூவாயிரம் ரூபாடா, மூவாயிரத்தி இரநூறு.
ஆ அது இப்போ சும்மா ரூமை காலி பண்ணிட்டு இங்கே ஏதாச்சும் வேலைக்கு போகலாம்.
வேலைக்கு போகிறது ஆர்ட்ஸ் காலேஜ் மூணு மணி நேரம் கோர்ஸ் எல்லாம் இருக்குது.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் முன்கால் கட்ட போட்டிக்கான குழுக்கள் நடைபெறுகிறது.
கிளாஸ்
போட்டுருக்கலாம்.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் G N K C Kuttipalayam, sports club Pudukkottai.
குரூப்புக்கெல்லாம் மூணு மணி நேரம் தான், ஒன்பது மணிக்கு.
நான் கேட்டேன்டா எங்கள் காலேஜ்
அந்த ஆட்டத்துக்கு முன்பாகவே முன்காட்டுக்கால போட்டிக்கான குழுக்கள் நடைபெறுகிறது.
அதுதான்டா போட்டிருக்கிறேன், நம்ம காலேஜ்லேயே போட்டிருக்கிறாங்க.
முன்கால் கட்ட போட்டிக்கு தகுதி பெற்ற அணிகள் A M K C C Gopi, Vijayan Sarasu நினைவாக Periyar boys Gopi, unique college Krishnagiri, K P R college Kovai, master academy Pothanur, P M sports Anthiyur,
Bharathidasan போகிறேன், அப்புறம் இங்கேயே போகிறேன். ஆமாம், எல்லா காலேஜும் எல்லா கிளாஸுக்கும் இப்போ நம்ம காலேஜுக்கு எங்களுக்கு வந்து போன வாரம் ரவுண்டு செமி சே குவாட்ரு எடுத்துட்டோம். நாங்கள் எடுத்துட்டோம். ஆர்ட்ஸ் டீம்
ஏய் ஏய் ஏய்
Gobi arts college Gobi, S R M transport Erode, Kaveri brothers Karanampalayam, Bharathi sports academy Chennimalai, Udhayanilavu Kasipalayam,
free code
குவாட்ரு.
Jat Kabaddi Kazhagam Aval Poonthurai, seven brothers Pazhamangalam.
நான் போனா ராசியாக இருக்கிறேன்.
இதில் வெற்றி இந்த ஆட்டத்தில் வெற்றி பெறும் அணி ஆகிய பதினைந்து அணி தலைவர்கள் விழா மேடைக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மதனு நான் போகிறேன்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் முன்கால் கட்ட போட்டிக்கான குழுக்கள் நடைபெறுகிறது. அடுத்து ஆட வேண்டிய அணிகள் junior G N K C Kuttipalayam, sports club Pudukkottai.
ஒன்றா நம்பர் எடுக்கிறேன். ஒன்றா நம்பர் எடுத்து ராசியான அன்பு தம்பியா? ஆமாம். ஏய் எந்த டீமே விளையாடலடா.
திருச்சி எதுவுமே வரல.
நைட்டு மூணு மேட்ச் போட்டாங்களா, அதில் இருக்கிற ஜெயிச்ச டீமு கூட சும்மா நைட்டு அங்கே தான் தூங்கணும். நீ எங்கே ஒரு
டிரைவர் டிரைவரை கட்டி டிரைவர் கட்டி பிடிச்சி ஏய் வரணும். சோலைகிட்ட போய் நான் வேற எதுவும் வாட்டர் can water can கூட வாங்கிட்டு
டேய்
வாட்டர் can ரெண்டு வாட்டர் can மேலே வாங்கிட்டு
டேய் இருக்குடா செம்ம.
வாட்டர் தண்ணி
அது நேற்று அங்கே வேலை செய்கிறாங்க எங்கள் அக்கா வீட்டில் நாச்சி பீடி தான் குடிக்கிறானுங்க. பார்த்தா உள்ள ஒரு லோடு போட்டு அடிச்சுட்டு இருக்கிறான். நேற்று தான் நானே பார்க்குறேன். ஆனால் போன வாரமெல்லாம் பீடி இது மாதிரி குடிச்சிட்டு இருந்தா நான் எனக்கு தெரியல. நேற்று வந்து குடிக்கிறான். அதுலேயே ஒருத்த இழுக்கிறா விட்டுறா, மறுபடியும் இன்னொருத்த அடிச்சுட்டு இருக்கிறா, அதை வாங்கி அடிக்கிறா, மறுபடியும் இன்னொன்று பற்ற வைக்கிறா, மறுபடியும் ஒன்று பற்ற வைக்கிறா, பற்ற வச்சுக்கிட்டே இருக்கிறா. ரெண்டு கட்டு மூணு கட்டு அடிச்சிருப்பா நேற்று வேலை செய்யறவங்க.
ஆ
ஹலோ, எங்கடா?
மீண்டும் ஒரு முறை அறிவிக்கப்படுகிறது.
ஹலோ, எங்க
ஏஎம்கேசிசி கோபி விஜயன் சரசு நினைவாக Periyar boys
நம்ம
சும்மா போயிட்டு.
Gobi, Unique college Krishnagiri, K P R college Kovai, master sports academy Pothanur, P M sports Anthiyur, Anbu Thambi P Mettupalayam, Gobi arts college Gobi, S R M travels Erode, Kaveri brothers Karanampalayam, Bharathi sports academy Chennimalai, Udhayanilavu Kasipalayam, Jat Kabaddi Kazhagam Aval Poonthurai, seven brothers Pazhamangalam.
நான் அதனால கொலவட்டி அந்த அன்னைக்கே செக்கா ஃபோன் பண்ணப்போ வீட்டில் தான் இருக்கிறேன்.
இதில் வெற்றி பெறும் அணி அடுத்த போட்டியில் வெற்றி பெறும் அணி. இந்த பதினைந்து அணி தலைவர்கள் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்புறம் கொடைக்கானல் போயிட்டு காசு கேட்டதுக்கும் கொடுக்கல, ஃபோன் பண்ணதுக்கு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற, மெசேஜ் பண்ணாலும் பார்த்துட்டு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிற, ஸ்டோரி வேணும் டெய்லியும் பார்க்குற, ஆக்டிவ்லேயே இருக்கிற. அவனுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் நடந்துக்கிறேன். நான் அந்த அன்னைக்கு லைவ் ஓட்டிருந்தேன். அப்போ தான் ஓன் பண்ணிட்டு போனான் இருக்குது. மறுபடியும் இன்னொரு நாள் நான் தூங்கிட்டு இருந்தேன். அப்போ நீ இன்னொரு வேக மூணே முக்கால். நான் தூங்கிட்டு அப்போ ஏழு மணி ஆறு மணிக்கு ஆறரைக்கு மேலே வந்துச்சு.
ஹலோ, லீவ் போட்டுரு.
இந்த வருஷத்தை பத்தி கம்மியே.
இல்ல, அடுத்த ரவுண்ட் முடிஞ்சு அடுத்து அடுத்து கொடுக்கணும்.
நீ லைவுக்கு வந்துடுறல, இவங்கெல்லாம் பார்த்து டென்ஷன் தான். ரெண்டு நாள் நல்லா தான் இருந்தது வீட்டில் இருந்து.
ராஜேந்திரபுரம் வராங்களா?
இங்கே லைவுக்கு வந்ததுல டென்ஷன். கோவப்படக்கூடாது தான் மழை போட்டேன்.
என்ன இருக்குங்க?
டேய் நான் எடுக்கிறேன்டா,
யார் சொன்னா?
சூப்பர்ரா. டேய், இங்க பாருடா.
யார சொன்னா?
ரெண்டுங்க. மிச்சதுன்னா எங்க அங்கனா
மிச்செல்லாம் அங்க.
நான் எடுக்கிறேன் கம்முனு.
இருடா டேய், நான் போயிட்டு விளையாட
மூணு உட்காரு. நீ போயிட்டு அடி உண்டு போ.
டேய்
ஏய், இதான் ரித்திகே.
நான் தான் போயிட்டேன்.
டேய் நான் போய் ஒன்றா நம்பர் எடுத்தாதான் ராசி. டேய் அமைதியே இரு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் எடுத்த மேட்ச் ஃபஸ்ட்டு.
எங்கடா?
இங்கே அது என்ன கப்பல் பிடிச்சோம்ல வெடி வெடி.
அட அதானே அன்னைக்கு ஸ்குவாட் அப்படி அதெல்லாம் நம்ப முடியாது.
ம்
ஸ்குவாடு வர ஸ்குவாடு. டேய் இப்போ ரீசெண்டாக தான்.
ம்
நான் போய் போயிட்டு எப்பன்னா சனிக்கிழமை.
போட்டேன்டா.
இந்த பக்கம் இந்த பையன்
நீ தட்டையா? மாலை என்னடா கருப்பு கருன்னு வாங்கி கிடக்குது.
என்னோடதே கலர் மாதிரி இருக்கு.
ஏன்டா
பத்தி இல்லைன்னா அப்படிதான் இருக்கு. எல்லாம் பழுத்து இருந்துச்சு மாலையெல்லாம். நீ எத்தனை நாளா போட்டிருக்கிற? ஏன்டா எத்தனை நாளா போட்டிருக்கிற?
நாற்பத்தி
மூட்டை தூக்குற வேலைக்கு ஆ, என்ன வேலைக்கு?
வேற
ஈசா பனியன் கம்பெனியா?
லோன் கிடைக்கல.
ஏதோ எனக்கு போன பத்து வருஷமா ஆனாலும் மாலை பழுத்து போனாலும் பல பழம்
சின்னதாக இருக்குது.
போடுறதுக்கு முன்னாடி நல்லா இருந்ததுடா.
அதான் அதான் சொல்றேன்,
மாறிட்டு
பழுத்து போய் மினு மினுன்னு இருக்கு. அங்க வேறு எப்படி
கரு இவனுக்கு என்னோட பரவாயில்ல.
ஏறு ஓடி வச்சிருக்கிற மாலை வெளியே தெரியக்கூடாது.
ஏன்டா கழுத்துல ஓடுறாரு?
எதுக்கு தெரியுமா? அது மாலை வந்து வெளியே தெரியக்கூடாது, வெளியே பார்க்கக்கூடாது.
யாரும் பார்க்கக்கூடாது, பொம்பளைங்களாம் பார்க்கக்கூடாது.
ஐயப்பன் மாலை போடுறது வெளியே
ஐயப்பன் மாலை போட்டு ரொம்ப நாள் தான்
ஆர்கெஸ்ட்ராவே ஏடு வந்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஆர்கெஸ்ட்ரா கட்டிட்டு இருக்கிறாரு.
ஐயப்பன் எப்ப
இழுக்கிறது முடிச்சு என்ன அப்படிங்கிறான்.
பேண்ட் பார்த்துட்டு நாங்களாம் போல அவ்வளோக்கா
நீ நீ டேய் டேய் நீ தாண்டா அவனை கூட்டி ஜன்னல் நீக்கி விட்டு பார்த்துட்டு இருக்கிறானுங்க.
வெளியிலண்ணா
பார்த்துட்டு எங்க பெட்ரோல் பங்க் இருந்தாலும் போய் கேட்டு போகலாம். அங்கே அதுவும் இல்லை.
பெட்ரோல் பங்க்ல எழுமாத்தூர் வாங்க கேட்டு வந்துட்டு அந்த பக்கம் தான் எங்கள் அத்தை வீடு.
டேய் இங்கே தான் நாலு கிலோமீட்டர்ல இந்த ரோட்லயே இருக்குது.
செருப்பால் அடிப்பாங்க.
இதில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனால் மெயின் ரோடு வந்துரு. சர்வீஸ் ரோடு
அதான் அங்கே பங்கு இந்தியன்
எங்க இருக்கு? ஆமாம், எங்க இருக்குது?
இந்தியன் ஆயில் ஒன்று இருக்குது. ஏறிட்டு போயிட்டேன். நிறுத்த மாட்டானா என்ன?
மாறல.
அதுக்கு மேலே இதுக்கு மேலே நிறுத்தாது, அப்படியே போயிட்டே தான் இருக்கணும்.
ஆமாம்,
அதான் நம்ம நிறுத்திருக்கோம்.
அஞ்சு சரியான
நீ பார்த்துக்கிறியா?
சொல்லு மச்சி.
தடவா இருக்குதுடா டேய், இதெல்லாம் பார்த்துக்கோங்க.
சொல்லு மச்சி.
நீ எங்கே போய் கண்ணு
இவனை கூட்டிட்டு போ.
அவ்வளோ இன்னும் ரெண்டு ரவுண்டு தான் ஃப்ரீ போச்சு.
போயிட்டு நீ தான்
லைவா மச்சி, நீ போயிட்டு வா மச்சி.
என்ன பத்தனூர்
போய் இவங்க கூட போய் வண்டி ஓட்டு போ. வண்டி அங்க போய் தொட்டி இருக்குல்ல, தொட்டியில் குளிச்சுட்டு.
கிருஷ்ணகிரி, அப்புறம் கேடிஆர், அப்புறம் ஏஎம்கேசிஏ, அன்பு தம்பி, அப்புறம் தர்சன் தர்சன் காசியில் டீம்
ஏய், இது சுவாசிக்கிறதுனால நம்மளுக்கு கேன்சர் வரும்.
ஆமாண்டா, அதுக்கு தான்
மீதி அப்புறம் கமிட்டி வச்ச டீமு.
நீ நீ
யாரு
மித்ததெல்லாம் ஹவுஸ்ஃபுல் தான். எங்களுது ஒன்றுக்கும் இல்லை.
நம்ம ப நீ எத்தனை டப்பா ஓட்டி எடுத்தாலும் வர்றது அடுத்த சொல்ற தோணே வரண்டா.
லீவுக்கு நல்லா ஃப்ரீ வர இடத்துக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கெல்லாம் மேட்சை முடிச்சிடணும் போயிட்டு வந்துடணும்.
நான் மூக்குல இழுக்க மாட்டேன், இது மூக்குல ஏறு.
வேற ஃப்ரெண்ட்ஸ் என்ன எப்படி தெரியுமா?
இவ்வளோ வேகமாக பேசுறது இவன் குடிக்காம இருக்காங்க.
என்ன
இல்ல, நேற்று நைட்
நானே அடிப்பேன், அது வேற விஷயம்.
ஆ
அடிச்சுட்டு விட்டுட்டேன்.
எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்க, ஒருத்தர் சிகரெட் அடிக்கிறான், ஆனால் கூட இருக்கிறவன் நல்லவன் கேன்சர் வந்து படுத்து கிடக்குறான்.
புரியல.
அந்த மாதிரி
ஆ
வேடிக்கை.
அடுத்த மேட்ச் இது பண்ணி
வேற எங்கேயா மேட்ச் வெளியே கிளியே பாரு போகலாம். எங்கே வெளியே கிளியே மேட்ச் பாரு போகலாம். இன்னைக்கு திருப்பூர் ஒரு மேட்ச் இருந்தால் ரெண்டாயிரத்தி ஆறு என்னாச்சு முடிஞ்சுதா?
யோசிச்சு பாரு, நம்ம குடிக்கும் போது குடிக்காதவன் மனநிலையை யோசிச்சு பாரு. எனக்கு அதுதான் தோணும். அதனாலதான் நான் வந்து தனியா போய்க்கிறது, இல்லைன்னா வந்துட்டு குடிக்கிறவங்க கூட போய்க்கிறது.
யார் வாட்டர் கூலர் வாட்டர் கூலர். ஆ
பவானி ஒண்ணு என்ன விட்டுட்டேன் நல்ல பையன்.
சே ரைஸ்லாம் இதெல்லாம் டீம் அது கோல் எப்படி விழுகுன்னு
போனஸ் பாயிண்ட் பத்தொன்பது மூணு.
ஏ வாட்டர் கூலர்
ஏய்
பாய்ஸ் கிளம்பி வராங்க.
இப்ப எதுக்கு நீ கொடுத்த?
கரெக்டாக தான் இருக்குது.
இப்ப எதுக்கு நீ மூணு வாங்கிட்டு கொடுத்தாப்பல? எது
ஆ போனஸ் ப்ளஸ் த்ரீ.
போனஸ் ப்ளஸ் த்ரீயா?
அப்படியே போடாம விட்டியா?
இல்ல இல்ல கரெக்டாக தான் வாங்கிட்டாங்க.
பைத்தியார் அப்பளவே விட்டான்டா.
அப்படியே ஆள் வந்தாங்க. இந்த வார்த்தை ஆளே தம்பி தெரியவே இல்லைங்க.
கண்ணு இங்க உனக்கு கண்ணு தெரியாதா? உன்னை நான் அபிஷியலா கண்ணு நீ கண்ணு.
அது நான் கூட என்ன
ஆ போ போ என்ன
கொடுடா அண்டர்ஸ்டாண்டிங்கா
சத்தம்?
வாங்கடா.
உடையுது வீடியோ பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்து அப்புறம் ஆரம்பிச்சா கூட
ஏ நெட்டு கிடைக்கலடா.
இது இது எடுத்து வர ஏர்டெல் எடுத்து வர வேண்டியதாண்டா.
இருவான கவனத்துக்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
தானா அப்புறம் கொண்டு வர வேண்டியதானே.
கொண்டு வந்து டவர் கிடைக்கலையே, என்ன பண்றது?
ம் இல்லைன்னா இதெல்லாம் போடவே முடியாது.
ஜியோ ஏர்டெல் இருந்ததுல முதல்லயே.
ம்
நேற்று தான் ஜியோ போய் முந்தா நேற்று தான் நான் போய் பேசிட்டு சென்னிமலையில் ஜியோ இதில் போய் பேசிட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு மூணு மாதத்துக்கு
ஃப்ரீயா?
மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா செட்டா பாக்ஸ் வந்துடும், நூறு எம்பிபிஎஸ். சரின்னு அதை சொல்லிட்டு வந்தேன். அவர்கிட்ட அவர் போய் பார்த்துட்டு வான்னாரு. நான் சொல்லிட்டே வந்துட்டேன். புக்
கண்ணே இந்த பாஞ்சு டீம் கேப்டன் அறிவிச்சிட்டே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
நான் புக் பண்ணிட்டேன். புக் பண்ணிட்டு வந்து அவர்கிட்ட சொன்னேன்.
கண்ணே நீங்க வரலைன்னா நாங்களே கமிட்டி லாஸ்ட் டூ மினிட்ஸ் நீங்க வரலைன்னா நாங்களே கமிட்டியில இருந்து எடுத்துக்குவோம். ஸ்பூவேஸ் அவர்கள் சிறந்த ரைட்.
அப்புறம் நேற்று தான் வந்துக்கிறானுங்க. முந்தா நேற்று சொன்னால் நேற்று வந்துக்கிறானுங்க. எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அங்கெல்லாம் நெட்டு காசுதாம்மா, இங்கே கொண்டு வந்து இங்கே மாட்டுறோம்,
இங்கே காட்டு
சுத்தமாக கிடைக்கல. அப்புறம் தான் சரின்னு அதை எட்டு போயிட்டாரு. தமிழ் போனை கொடுத்துட்டு போயிருக்கல, எட்டு வந்திருக்கல, ஆள் எட்டு வரல.
ஃபோன்ல ஜியோ கிடைக்குது. என்ன பண்றது?
ஹலோ சொல்றா.
உடையுது. ஏன்டா உடையுது?
சரிடா. சரியா, நீங்க மட்டும் எடுக்க வேற யாராச்சும் எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறாங்க.
யாரு?
இவன் மணியே அவன் சொல்லிட்டு இருக்கிறான்.
நான்
ஒரு ஆளெல்லாம்
வருவாங்க.
அந்த காஞ்சி வேல்மாச்சு.
அங்க ஒரு மேட்ச் இருக்குல்ல, இது எல்லாமே ஃப்ரீடா, எல்லா ஜீரோ ஆயிடுச்சு.
காஞ்சி வேல் எல்லாமே ஃப்ரீ தான்.
அடுத்து நம்மளுக்கு ஃபுல்லா மேல வந்துருச்சு. அப்படி இருந்து செமியில ஒரு
ஏங்க
நாங்க மட்டும்
விழாக்குள்ள இந்த ரவுண்ட் முடிஞ்சாலும் நல்லா கிரவுண்டுக்கு தண்ணி அடிச்சு விடுங்க.
இருந்தா.
ஏஎம்கேசிசி கோபி, விஜய்.